Welcome to Star of Hope Academy. இந்த வீடியோவில் சில ஆரோக்கிய குறிப்புகளை பார்க்கலாம். இந்த ஆரோக்கிய குறிப்புகள் ஸ்கூல் மார்னிங் ப்ரேயர் ஆக்டிவிட்டீஸ்க்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பிட்டர் கோர்ட் ஜூஸ், அதாவது பாகற்காய் சாறு. இது கல்லீரலை சுத்தமாக்கி உடலில் உள்ள நச்சுக்களெல்லாம் நீக்கும். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது டர்க்கி பெரி ஜூஸ், அதாவது சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காயை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டா நம்முடைய ஜீரண சக்தி பெருகும். மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது மொரிங்கா லீவ்ஸ், அதாவது முருங்கைக்கீரை. இது இரத்த சோகையை குறைத்து உடலுக்கு நல்ல பலத்தை தரும். இதை நம்ம சூப்பாகவோ இல்லை கீரை பொரியலாகவோ எடுத்துக்கலாம். நான்காவதாக நம்ம பார்க்க போகிறது கோகனட் வாட்டர், தேங்காய் தண்ணீர், அதாவது இளநீர். இது வந்து நம்ம உடலில் உள்ள நீர் சத்தை, அதாவது திரவச்சத்தை சீராக வைத்து நம்ம உடம்புல உள்ள உஷ்ணத்தெல்லாம் தணிக்கும். ஐந்தாவதாக நம்ம பார்க்க போகிறது ஜிஞ்சர் ஹனி மிக்ஸ், அதாவது இஞ்சி தேன் கலந்த பானம். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையாகவே உயர்த்தக்கூடிய தன்மை உள்ளது. ஸோ இதை வந்து நம்ம காலையில் நேரத்தில் ஒரு அரை கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ஸ்பூன் இஞ்சி சாறையும் ஒரு ஸ்பூன் தேனையும் கலந்து குடிச்சிட்டு வந்தோன்னா நம்ம நம்ம உடம்பு நல்ல ஆரோக்கியம் பெறும். ஸோ இந்த ஐந்து சிறிய ரகசியங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆரோக்கியத்தோடையும் நம்பிக்கையோடு இருக்கிறதுக்காக இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஆரோக்கிய குறிப்புகளை நீங்கள் ஸ்கூல் மார்னிங் ப்ரேயர் ஆக்டிவிட்டீஸில் பயன்படுத்தலாம். Thank you for வாட்சிங்.